ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய்ஸ் இன் லவ்வோட எபிசோட் ஃபைவ். எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் வந்து டுகெதர் சீரியஸோட லிங்க் வந்து ஒருத்தங்க கேட்டிருப்பாங்க. அதை வந்து பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா நான் வந்து பார்த்த ஃபஸ்ட்டு பிஎல் சீரியஸே வந்து டுகெதர் தான். அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற பிஎல் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம்லேருந்து ஸ்ட்ரைட் வீடியோவே பார்க்குறதில்ல, ஃபுல்லாக பிஎல் மட்டும்தான். நீங்கள் எப்படி அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபஸ்ட்டு பிஎல் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லீவ் முடிஞ்சு எல்லாருக்குமே ஸ்கூல் வந்து ரீஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் நம்ம ஷென் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து நம்ம கிட் கொடுத்துருப்பான்ல, அந்த கீச்சைனை வந்து பேக்கில் மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் சரி அப்படின்னு ஸ்கூலுக்கு கிளம்பி வெளியே வரான். அப்போன்னு பார்த்து அவனோட சிஸ்டரும் பிரதரும் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. நீ என்னோடய யோகட்டை எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சிஸ்டர் கேட்குறான். அவனோட பிரதர் வந்து நான் ஒன்றும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருக்கான். ஷென் வந்து அவனோட பூனைக்குட்டியை கொஞ்சிட்டு வந்துட்டு இருப்பான். அப்போ அவனோட பிரதர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் இவ என்கிட்ட சண்டை போடுறா, நீ கொஞ்சம் அவகிட்ட என்னன்னு கேளு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து எனக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து டைம் கிடையாது, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். ஷென்னோட சிஸ்டர் பார்த்துட்டு ஸ்கூல் திறக்கிறதுக்கு தான் இன்னும் டைம் இருக்கே, அதுக்குள்ளே இப்படி ஏன் அவசரமாக கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதுக்கு அவங்க பிரதர் வந்து அவன் டேட்டிங்கில் இருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி சீக்கிரமாக போகிறான், நான் வேணால் பெட் கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க சிஸ்டர் வந்து நீ வந்து பேச்சை மாற்றாட, என்னோடய யோகட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெளியே வந்து ஷென் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம கிட்ட தான் பார்க்க வரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஸ்ட்ரைட்டாக கிளாஸுக்கு போகாமல் அங்கே இங்கேன்னு ஊர் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க ஒவ்வொரு இடமா. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஷென் வந்து கிளாஸுக்கு தனியாக வராமல் கிட்டையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருப்பான். இதை வந்து இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இவனை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு ஷென் வந்து இவன் நம்ம கூட வந்து மேக்ஸ் படித்தான் அப்படின்னா அவனுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியும்ல, எனக்கும் டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான் இன்றைக்கி இவனை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவன் பேசாமல் வந்து நம்ம பக்கத்துலேயே உட்காந்துப்பான், எந்த தொந்தரவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டுகிட்டே இருந்த டேர் வந்து திடீர்னு எந்திரிச்சு அங்கே இருக்கிற எல்லா பசங்களையுமே கூப்பிட்றான். எங்கள் கூட படிக்கிறதுக்கு ஜாயின் பண்ணிக்க வரீங்களா அப்படின்னு கேட்குறான். உடனே அங்கே இருக்கிற பசங்களும் வந்து இவங்க கிட்ட வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஷென் வந்து பெர்ரை பார்த்து நீ இந்த மாதிரி வெளியே அர்ஜென்ட்டாக போகணுன்னு சொன்னியே, நீ போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு பெரு வந்து அதெல்லாம் ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது, எனக்கு இந்த மீட்டிங் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துடுறான். அதுக்கப்புறம் டேர் வந்து கிம்மோட வில்லத்தனத்தை நான் சொல்கிறதுக்காக தான் உங்கள் எல்லாத்தையும் வந்து இங்கே கூப்பிட்டேன், இவன் வந்து ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கான், அதனால தான் ஸ்டூடெண்ட் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து இவனை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். அப்போ பெரு வந்து எனக்கு என்னமோ இவன் வந்து அவங்களோட கார் கண்ணாடியை பாலை வச்சு உடச்சிருப்பான்னு தோணுது, அதனால தான் இவன் மாட்டியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இது எல்லாத்தையுமே வந்து கிம் ஒன்றுமே புரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க வந்து மண்ணோட மாம், அதனால தான் வந்து என்னை பார்க்குறதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அதுக்கப்புறம் தான் அங்கே என்ன நடந்தது அப்படின்றத பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறான். மண்ணோட அம்மா வந்து அவனோட ரிப்போர்ட் கார்டு வாங்கி பார்த்துட்டு இருப்பாங்க. நீ வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் படிக்கிற, பட் இருந்தாலும் பரவாயில்ல இருக்கட்டும், உனக்கு எப்போ வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருப்பாங்க.
இதை கேட்ட கிம் வந்து நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு அவங்க அம்மாவும் நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நீ தாராளமாக நம்ம வீட்டுக்கு வரலாம் உன்னோட ஃப்ரீ டைமில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட டேர் வந்து அவங்க மண்ணோட அம்மாவாகவே இருந்தாலும் அவங்க வந்து ஒரு டீச்சர் அப்படின்றபோது அவங்க உன்னை நல்லாவே வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க, அது ஏன் அப்படிங்கிறத பற்றி நல்லாவே நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் ஷென்னு வந்து அதே தான் சொல்கிறான். என்னதான் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு டீச்சர், அவங்க உன்னை மட்டும்தான் வந்து நல்லாவே நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிம் வந்து நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக வந்து பேசுகிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டேர் வந்து இதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். டேர் வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு இந்த விஷயத்த வந்து பேசுனதுனால அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த விஷயம் தெரிஞ்சிடுது. ஸோ ஒரு கிளாஸுக்கு வந்து தெரிஞ்ச அந்த விஷயம் வந்து அந்த ஸ்கூல் ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் மொன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பான். அப்போ அவங்க அம்மா வந்து அவனை காரில் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. இதுக்கு மொன் வந்து என்னை முன்னாடியே வந்து இறக்கி விட்டுருங்க, நான் கொஞ்சம் தூரம் ஸ்கூலுக்கு நடந்து வரேன் அப்படின்னு சொல்லுவான். இதுக்கு அவங்க அம்மா வந்து ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு மொன் வந்து இந்த மாதிரி நீங்கள் என்னோடய அம்மா அப்படின்னு தெரிஞ்சால் எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இதுக்கு அவங்க அம்மா வந்து நான் உன்னோட அம்மாவாக இருக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்குது, உன்னோட புது ஃப்ரெண்டு வந்து உன்னை விட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி பயப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மொன் வந்து அவன் ஒன்றும் என்னோடய ஃப்ரெண்டு கிடையாது, அவன் என்னோடய பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அவங்க அம்மா வந்து சரி அப்படின்னா நீ வந்து டாக்ஸி பிடிச்சி போ, இல்லைனா பஸ்ஸில் ஏறி போ நாளையிலேருந்து, இன்றைக்கி என் கூட காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நட்டை தான் காட்டுறாங்க. நட்டு வந்து ஸ்டாஃப் ரூம்குள்ளே வராரு. அவரோட டேபிள் மேலே வந்து யாரோ அவர் குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரிங்க்ஸ் வச்சுட்டு போயிருக்காங்க. கூடவே வந்து ஸ்டிக்கி நோட்டும் வந்து ஒட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இதை பார்த்ததும் நட்டுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அதனால சிரிச்சுக்கிட்டே வந்து திரும்புவார். அப்போன்னு பார்த்து தான் டேன் வந்து உள்ளே வருவார். டேனோட ஹேர் ஸ்டைலு காஸ்டியூம் எல்லாமே வந்து மாறி இருக்குது. இதை வந்து நட்டு வந்து நல்லாவே நோட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ஹலோ சொல்லிவிட்டு அவங்க அங்கே இடத்துல வந்து உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் நட்டு வந்து அந்த ட்ரிங்க்ஸை குடிக்க ஆரம்பிக்கிறாரு. டேன் வந்து அவரோட புது ஹேர் ஸ்டைலை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருப்பார். இதை வந்து நட் பார்த்துட்டு நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதை பார்த்ததும் டேனுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாரு. இதை கேட்டதும் நட் வந்து இந்த மாதிரி நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி உங்கள் காஸ்டியூம் ஹேர் ஸ்டைலெல்லாம் மாறி இருக்கே, அதை பார்த்துட்டு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு டேன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு சேஞ்சுக்காக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நட் வந்து இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட டேனுக்கு வந்து வெக்கம் தாங்கலை. வெக்கத்தில் என்ன பண்ணுறதுனே அவருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. உடனே அங்கேருந்து கிளம்புற மாதிரி நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு எனக்கு கிளாஸ் இருக்குது நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்புறம் தான் பார்க்குறாரு அவர் வேறு நோட் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு வெக்கத்தில். இதை பார்த்துட்டு டேன் வந்து நட்கிட்ட நான் தப்பான புக்கை எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான புக்கை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு கிளாஸுக்கு. இதை பார்த்து நட்டுக்கும் வந்து வெக்க வெக்கமாக வருது. அதுக்கப்புறம் ஷென் வந்து கிட்டுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருப்பான். ஆனால் கிட்டு வந்து அதெல்லாம் கவனிக்காமல் அவனோட பேப்பரில் வந்து பூனைக்குட்டி வரைஞ்சிட்ருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஷென்னை பார்த்து சைட் அடிக்க ஆரம்பிக்கிறான். இதை வந்து ஷென் நோட் பண்ணிவிட்டு ஏன் என்னையே பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதை பார்த்த கிட்டு வந்து நீ ரொம்பவே க்யூட்டாக இருக்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து லைட்டாக அப்படியே சிரிச்சுட்டு நீ முதல்ல என்னைய பார்க்காத, உன்னோட கொஸ்டின் பேப்பரை பார்த்து ஒழுங்காக ஆன்சர் எழுது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட்டு வந்து அதான் மிட்டம் முடிஞ்சதில்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் இந்த மாதிரி டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து நீ இப்போ நடக்கிறத பற்றி மட்டும் பேசாத, ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட் வந்து சிரிக்கிறான். இதை பார்த்து ஷென் வந்து நாளைக்கு காலேஜ் வேறு போகணும், அங்கே மேக்ஸ் மட்டும் கிடையாது எல்லா சப்ஜெக்ட்டுமே இருக்கும், அதையும் சேர்த்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்த கிட் வந்து என்ன சொல்கிறான்னா, நீ இப்போவே வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி நல்லாவே யோசிக்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்குது, அப்படின்னா நம்ம இதில் சீரியஸாக இருக்கோம் அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிக்கிறான் டக்குன்னு. இதுக்கு ஷென்னுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. டக்குன்னு அவன் கையை வந்து தள்ளி விட்டுட்டு எனக்கு கிளாஸுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டே அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் மொன்னு கிம்மும் லைப்ரரியில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. மொன் வந்து கிம் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் பழைய காலத்து ஆள் இல்லை, அதனால தான் அவங்களுக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. நான் எங்கே போனாலும் வந்து அவங்களும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்க டீச்சராக இருக்கிறதுனால எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே வந்து கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க டீச்சர் அப்படின்னு சொன்னதுமே வந்து என்னை விட்டுட்டு போயிடுறாங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நீயும் என்னை விட்டு போயிட மாட்டல அப்படின்னு சொல்லி மொன் கேட்குறான். உடனே கிம் வந்து அவனோட கையை பிடிச்சி நான் ஒன்றும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கிடையாது, நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன், I like you அப்படின்னு சொல்கிறான். மொன் வந்து அப்போ நீ என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம கிம்மும் வந்து ஆமாம் நான் கண்டிப்பாக வந்து உன் கூட கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்படி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு பொண்ணு வரா. அவங்க வந்து மொன்கிட்ட இந்த மாதிரி டீச்சர் வந்து புதுசாக வந்திருக்காங்கல்ல, அவங்க தான் உன்னோட அம்மாவாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இதை கேட்டதும் அவ்வளோ நேரம் கிம் வந்து மொன்னோட கையை பிடிச்சிட்டு இருப்பான். டக்குன்னு வந்து அந்த கையை விட்டுட்டு திரும்பிக்கிறான். இதை பார்த்த மொன்னுக்கு வந்து கடுப்பாயிடுது. என்னடா இவன் ஒரு வாரத்துக்கே இப்படி அரண்டு போய் உட்காந்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கிம்முன்னு கூப்பிடுறான். ஆனால் அவன் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். இதை பார்த்துட்டு மொன் வந்து அங்கேருந்து கோச்சிட்டு போயிடுறான். ஸ்கூல் முடிஞ்சதும் ஷென்னும் கிட்டும் ஷென்னோட வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க. அப்போ கிட்டு வந்து அவனோட பூனையை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருப்பான். நீ வந்து பணக்கார கேட்டாகணும் அப்படின்னா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இதை பார்த்த ஷென் வந்து நீ ஒன்றும் கனவு காணாத, என்னோட பூனையை வந்து நான் உன்கிட்ட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கிட்டு வந்து அந்த பூனையை தூக்கிட்டு ஷென் கிட்ட வரான். அவனை வந்து கடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை வந்து ஷென் பார்த்துட்டு நீ வந்து என்னைய கடிச்ச அப்படின்னா உன்னை நான் கோயில்கிட்ட தூக்கிட்டு போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட்டு வந்து அந்த பூனைக்கிட்ட நீ ஏன் கோயிலுக்கு போகணும், உன்னோட பொட்டி பொடிக்கெல்லாம் தூக்கிட்டு வா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். இதுக்கு ஷென் வந்து நீ என்னோட பூனையை திருட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை வந்து அவன்கிட்ட வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து அந்த பூனையை தூக்கி கொஞ்ச ஆரம்பிக்கிறான். இதை வந்து கிட் பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீ எனக்கான பதிலை வந்து தெளிவாகவே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போன்னு பார்த்து ஷென் கையில் இருக்கிற பூனை வர கீழே இறங்கி ஓடிடுது. உடனே ஷென் வந்து அதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்போ கிட் வந்து டக்குன்னு அவனை தடுத்து நிறுத்தி நம்ம ரெண்டு பேரும் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென்னுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டு வந்து ஷென் கிட்ட வந்து கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஷென்னுக்கு வந்து இதை கிஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஷென்னும் வந்து இதை நல்லாவே என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் திடீர்னு டோர் ஓப்பன் ஆகிற சத்தம் கேட்குது. இதை கேட்டதும் ரெண்டு பேரும் விலகிக்கிறாங்க.
ஷென்னோட அம்மா வந்து அவங்க பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க எதையும் முழுசாக பார்த்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. அதுக்கு பின்னாடியே அவங்க அப்பாவும் வந்து நிற்கிறாங்க. இதை வந்து கிட் பார்த்துட்டு ரெண்டு பேத்துக்கும் ஹலோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து எல்லாத்தையும் கூப்பிடு, நான் உங்ககிட்ட வந்து முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வந்த பிறகு அவங்க அப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் பண கஷ்டம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா வந்து வேற ஒரு நியூ லைஃப் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதுக்காக அப்ராட் போகிறாங்க, அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் காசு தேவை இருக்குது, அதனால் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஷென்னோட பிரதர் வந்து இந்த வீட்டை விற்க போகிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வீட்டை விற்க போகிறோம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர் என் கூட வாங்க, ரெண்டு பேர் வந்து உங்கள் அப்பா கூட இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகிடுது. என்னடா இது, நாலு பேரும் பிரிய போகிறோமா அப்படின்னு. இதனால் ஷென்னோட சிஸ்டருமே ரொம்ப சோகமாயிடுறா. இதை பார்த்த ஷென்னோட பிரதர் வந்து நாங்களாம் இப்போ அடல்ட்டு, எங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும், நீங்கள் ஒன்றும் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென்னோட அப்பா வந்து விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இவங்க ரெண்டு பேரும் எங்களை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதை தவிர வேறு வழி கிடையாது, இதுதான் வந்து கடைசி முடிவு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து ஷென் பார்த்துட்டு கொஞ்சம் நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்கிறான். உடனே எல்லாரும் வாயை மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஷென் வந்து அவனோட கேட்டை பற்றி யோசிச்சு பார்க்குறான். கேட் எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. ஷென் வந்து கேட்டை தேடிட்டு கீழே இறங்கி வந்துட்டு இருப்பான். அப்போ கிட்டு தான் வந்து அந்த கேட்டை பிடிச்சிட்டு இருப்பான். இதை வந்து ஷென் பார்த்துட்டு நீ என்னோட பூனையை திருடிட்டு போகலான்னு பார்க்குறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுதான் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இங்கே வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிகிட்டு இருந்ததை அவங்க அம்மா வந்து பார்த்துருப்பாங்கல்ல, அதனால் கிட்டு வந்து ஷென் கிட்ட நம்மளை பற்றி எதுவும் உள்ள பிரச்சனை போகுதா, இல்லைனா வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து உன்னை பற்றி எதுவும் பிரச்சனை கிடையாது, இது வந்து வேற ஒரு பிரச்சனை, வீட்டை வந்து விற்கணும்னு சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து ஜெர்மனிக்கு போக போகிறாங்களாம், அதனால எங்கள் நாலு பேர்ல இருந்து யாராவது ரெண்டு பேர் வந்து அவங்க கூட போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுதான் வந்து பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. ஷென் வந்து அவனோட வீட்டுக்குள்ளே வரான். அப்போ அவனோட அண்ணன் வந்து பொட்டி பொட்டிக்கெல்லாம் தூக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டு இருக்கான். இதை வந்து ஷென் பார்த்துட்டு எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். நான் இந்த மாதிரி பட்டாயா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறேன், இவங்க ரெண்டு பேர் சண்டையை வந்து என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து ஷென் கேட்டுட்டு நீ ரொம்ப ட்ராமாட்டிக்காக பண்ணுற, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவனோட அண்ணன் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. நான் வந்து கிளம்புறேன், உனக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா என்னை கூப்பிடு, எனக்கு வந்து என்னோட லைஃப்பை பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறம் ஷென் வந்து தூங்கலாம் அப்படின்னு அவனோட ரூமுக்கு வந்துடுறான். அப்படின்னு பார்த்து கிட்டு வந்து மெசேஜ் பண்ணுறான். உங்கள் வீட்டில் வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து எனக்கு இப்போ எதுவுமே சரியாக தெரியலை, நாளைக்கு தான் வந்து எதாக இருந்தாலும் கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறான். அப்போன்னு பார்த்து அவனோட சிஸ்டர் வந்து அங்கே வந்து நிற்கிறா. இதை பார்த்த ஷென் வந்து நீ ஏன் இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அவன் சிஸ்டர் வந்து இந்த மாதிரி ஜின் வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக போனான் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஷென் வந்து அவள் எப்பவும் தானே குடிக்கிறதுக்கு போகிறா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவள் சிஸ்டர் என்ன சொல்கிறான்னா, அவள் இப்போ வரைக்கும் வீடுக்கு வரல, அதை நினச்சி தான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, அவள் வீட்டுக்கு வருவாளா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்ட ஷென்னு வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறான். அடுத்ததான் மண்ணோட வீட்டை தான் காட்டுறாங்க. அவன் அவனோட ரூமில் உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து அவங்களோட அம்மா வந்து உள்ளே வராங்க. கையில் வந்து பால் எடுத்துக்கிட்டு அதை வந்து மண் கிட்ட கொடுக்குறாங்க. மண் வந்து இதை பார்த்துட்டு நான் ஒன்றும் குழந்த கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து நீ ஒன்றும் குழந்த கிடையாது, ஆனால் நீ ஒரு டீனேஜர், ஒழுங்காக வந்து இதை குடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து மொன்னோட காலுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. கிம் தான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கான். இதை வந்து பார்த்துட்டு மொன் வந்து டக்குன்னு வச்சிடுறான். மொன் வந்து இப்படி கடுப்பாக ஃபோனை வச்சதுமே அவங்க அம்மா கண்டுபிடிச்சிடுறாங்க ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு. அதனால் மொன் கிட்ட வந்து நாளையிலேருந்து நீ என் கூட வர வேணாம்னு சொல்லிட்டல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மொன் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏற்கனவே வந்து ஸ்கூல் ஃபுல்லாக நீங்கள் என்னோடய அம்மா அப்படின்றது தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவங்க அம்மா வந்து சரி ஓகே அப்படின்னா படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் ஷென் வந்து அவனோட ரூமில் ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பான். வெளியே வந்து அப்போ சத்தம் கேட்குது. இதனால் ஷென் வந்து எந்திரிச்சு வெளியே வரான். அப்போ அவனோட சிஸ்டர் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. ஷென் வந்து அவனோட சிஸ்டரை பார்த்துட்டு உன்னை கொஞ்சம் நல்லா பார்த்தியா, நீ வந்து குடிச்சிட்டு மட்டும்தான் வந்திருக்கியா, இல்லைன்னா குடியிலேயே வந்து குளிச்சுட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு ஷென்னோட சிஸ்டர் வந்து வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல, அதனால தான் நான் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு ஷென் வந்து என்ன சொல்கிறான்னா, நீ அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது, உன்னோட லைஃப் வந்து மாற போகிறது கிடையாது, நானும் சீஸும் வந்து அம்மா கூட போகிறோம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவனோட சிஸ்டர் வந்து அங்கேருந்து ரூமுக்கு போயிடுறா. ஷென் வந்து அவள் கொட்டி வச்ச ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்து திடீர்னு அவளோட சிஸ்டர் வந்து வெளியே ஓடி வரா. இந்த மாதிரி சீஸை காணும், அவள் ரூமில் இல்லை அப்படின்னு சொல்கிறா. நல்லா தேடி பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஷென் கேட்குறான். உண்மையாகவே தான் சொல்கிறேன், நல்லா தேடி பார்த்துட்டேன், சீஸை காணும் அப்படின்னு சொல்கிறா. இதனால ஷென் வந்து டக்குன்னு கிட்டுக்கு ஃபோன் பண்ணுறான். கிட் வந்து ஃபோன் எடுத்து பேசுகிறான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கப்புறம் தான் ஷென் வந்து இந்த மாதிரி சீஸ் வந்து இங்கே வீட்டில் இல்லை, அவள் எங்கேயோ போயிட்டா, அவளை வந்து தேடணும், நீயும் வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா, உன்னோட கார் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். சரின்னு சொல்லிட்டு கிட்டும் வந்து அவனோட கார் எடுத்துகிட்டு வரான். அதுக்கப்புறம் ஷென் வந்து ரிப்பீட்டடாக கால் பண்ணி பார்த்துட்டு இருப்பான் சீஸுக்கு. சீஸ் வந்து காலே வந்து எடுக்க மாட்டேங்கிறா. அதுக்கப்புறம் கிட் வந்து வீட்டுக்கு வந்துடுறான். சரின்னு ஷென்னும் வந்து கிட்ட பார்க்கறதுக்காக கீழே இறங்குறான். உங்ககிட்ட இந்த மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ஷென் கேட்குறான். கிட்டு வந்து என்கிட்ட இல்லை, உன்னோட சிஸ்டர் வந்து டிரைவ் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் இப்போ தான் வந்து அவளோட சிஸ்டர் வந்து குடிச்சிருக்கால, அதனால இந்த மாதிரி முடியாது, அவள் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு சொல்கிறான். இதனால கிட்டு வந்து அப்புறம் எப்படி நம்ம பட்டாயா வரைக்கும் போகிறது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்க ஒரு ஆள் வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறான். கடைசியாக பார்த்தா அந்த டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கிற ஆள் வந்து நம்ம கிம் தான். கிம்மை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க டிரைவ் பண்ணுறதுக்காக. ஆனால் கிம்க்கு வந்து இதில் சுத்தமாகவே விருப்பம் கிடையாது. நான் வந்து லைசன்ஸ் எடுத்து ரெண்டு மாதம் தான் ஆகுது, என்னை நம்பி என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை பார்த்த டேர் வந்து என்ன நீ பேசுகிற, நம்மளோட ஃப்ரெண்டோட சிஸ்டர் வந்து காணாமல் போயிட்டா, அதை நம்ம தானே வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரோட காதில் போய் ஷென்னோட சிஸ்டர் பேரை வந்து மாற்றி சொல்கிறான். இதை வந்து கேட்டுட்டு ஷென் வந்து அவளோட பேர் வந்து அது கிடையாது, அவளோட பேர் வந்து சீஸ் அப்படின்னு சொல்கிறான். இப்படி பேசிகிட்டு இருக்கும் போதே ஷென்னோட சிஸ்டர் ஃபோனுக்கு ஒரு கால் வருது. இதை வந்து ஷென் பார்த்துட்டு எடு அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவள் வந்து அரை போதையில் இருக்கிறதுனால அவளால் எடுக்க முடியல. சீஸ் தான் கால் பண்ணியிருப்பா. உடனே ஷென் வந்து அந்த கால் அட்டன் பண்ணி பேசுகிறான். நீ இப்போ எங்கே இருக்க, சேஃபாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நான் இப்போ சேஃபாக தான் இருக்கேன், நான் இப்போ பட்டாயில தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவள் சொல்கிறா. சரி எந்த இடத்துல இருக்க கரெக்டாக சொல்லு நீ இவன் கேட்க, அவள் என்னமோ எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுட்டு சரி நீ லொக்கேஷன் அனுப்பு அப்படின்னு சொல்கிறான். சரி நான் லொக்கேஷன் அனுப்பலாம், ஆனால் என்னோடய ஃபோனில் வந்து ஏழு பர்சன்டேஜ் தான் பேட்ரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து கால் வந்து கட் ஆகிடுது. எனக்கு வந்து இதனால் என்ன பண்ணுறதுனே புரியல. அப்போன்னு பார்த்து ஃபோனுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா சீஸ் தான் வந்து அவளோட லொக்கேஷன் வந்து அனுப்பியிருக்கா. சரி இதை பார்த்து நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. அதுக்காக காருக்கு வந்து பெட்ரோல் போடுறாங்க. கிட்டு தான் வந்து அதுக்கு காசு கொடுத்துருப்பான். ஷென் வந்து இதை பார்த்துட்டு நான் உனக்கு அப்புறமா காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். கிட்டு வந்து பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவான். சரி கிளம்பலாம் அப்படின்னு போகும்போது கிம்மோட ஃபோனுக்கு வந்து மொன்கிட்ட இருந்து கால் வந்திருக்கும். இதை பார்த்த கிம் வந்து இருங்க நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். இதனால கிட்ட வந்து டக்குன்னு அவனோட கையை பிடிச்சி நம்ம இப்போ அவனோட சிஸ்டரை தேடுறதுக்காக போகலாமே அப்படின்னு கேட்குறான். ஆனால் கிம் வந்து நான் இப்போ பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உடனே டேர் வந்து அவனோட ஃபோனை வாங்கி இந்த மாதிரி தப்பாக நினச்சிக்காத, ஷென்னோட தங்கச்சியை வந்து காணும், அவளை தேடுறதுக்காக நாங்கள் பட்டாயா வரைக்கும் போகிறோம், அவன் தான் வந்து எங்கள் எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான், அவன் உனக்கு அப்புறமா கால் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு காலை வச்சிடுறான். கிம் வந்து இவனுக்கு இப்படி ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலையே அப்படின்ற டென்ஷனில் வந்து மொன் உக்காந்துட்டு இருக்கான். அப்போன்னு பார்த்தா அவங்க அம்மா உள்ளே வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்களால் தான் வந்து அவன் என்கிட்ட பேச மாட்றான் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவங்க அம்மா வந்து இது ஒன்றும் என்னோட பிரச்சனை கிடையாது, நான் வந்து ஜஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோதான். நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவனை பார்க்கும்போது ஒழுங்காக வந்து மீட் பண்ண முடியல, அதனால தான் நான் அவனை கூப்பிட்டு மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன் வந்து நீங்கள் மீட் பண்ணதுக்கு அப்புறத்துலேருந்து தான் அவன் ஒழுங்காக என்கிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு அவங்க அம்மா வந்து இது ஒன்றும் என்னோடய ஃபால்ட்டு கிடையாது, அவனும் மற்ற பசங்களை மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டேனை தான் காட்டுறாங்க. டேன் வந்து வழக்கம் போல் நட்டுக்காக ஒரு ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு அது மேலே ஸ்டிக்கி நோட்டை ஓட்டி ஜாலியாக அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்துட்டுருப்பாரு. அப்போன்னு பார்த்து இவருக்கு முன்னாடியே வந்து அங்கே நட்டு உட்காந்துட்ருப்பாரு. இதை பார்த்துட்டு டேனுக்கு வந்து ஷாக் ஆகிடுது. என்னடா இது நமக்கு முன்னாடியே இன்றைக்கி வந்து உட்காந்துட்டாங்களே, இதை எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி. அதனால நட்கிட்ட இருந்து அதை மறைச்சிட்டு அவரோட சீட்டுக்கு வந்து உட்காந்து அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இதை வந்து நட் கவனிச்சுட்டு டக்குன்னு டேன் கிட்ட எந்திரிச்சு வராரு. என்னோட ட்ரிங்க் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதை பார்த்து டேன் வந்து கொஞ்சம் அப்படியே முழிக்கிறாரா. என்னோட ட்ரிங்கை கொடுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கவுமே டக்குன்னு டேன் வந்து அந்த ஸ்டிக்கி நோட்டை எடுத்துகிட்டு அந்த ட்ரிங்கை வந்து அவர் கையில் கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு அந்த நோட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் டேன் வந்து வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த நோட்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. நட்டு வந்து அதை வாங்கிட்டு பார்க்குறாரு. அவரும் அதை பார்த்து சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ட்ரிங்க்ஸை வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் சீஸை தான் காட்டுறாங்க. சீஸ் வந்து அவனோட அண்ணன் வந்து பட்டாயா போகிறேன் அப்படின்னு சொன்னால அதனால தான் இவளும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கா.
அவனோட அண்ணனும் வந்து அவளை தேடி அங்கே வந்துடுறான். அதே நேரம் ஷென் எல்லாருமே சேர்ந்து அவளை தேடி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவளோட சிஸ்டர் கேட்குறா. எல்லாருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்லவும், சரி விடு நம்ம எப்போவுமே சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இதை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் கிம் வந்து டேர்கிட்ட என்னோடய ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்ட டேர் வந்து ஐயோ உன்னோட ஃபோனு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்குறானா. இதை பார்த்த கிம்முக்கு வந்து ஷாக் ஆகிடுது. என்னன்னு சொல்லி இவன் கேட்க, அதுக்கப்புறம் தான் டேர் வந்து இந்த மாதிரி உன்னோட ஃபோன் இங்கே தான் இருக்குது, நான் சும்மா ஆக்டிங் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபோன் எடுத்து கொடுக்குறான். அதுக்கப்புறம் கிம் வந்து மொன்னுக்கு தான் கால் பண்ணுறான். மொன்னும் சரின்னு அட்டன் பண்ணி பேசுகிறான். அப்போ கிம் வந்து மொன்கிட்ட என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி சாரி, நான் வந்து ஷென்னோட தங்கச்சியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி வந்துட்டேன், அதனால தான் பேச முடியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு முன் வந்து இதில் என்ன இருக்குது பரவாயில்ல, நான் ஒன்றும் அதுக்காக கோச்சிக்கல, நீ வந்து எங்கள் அம்மாவை பார்த்ததும் பின்னாடி பயந்து ஓடிட்டியோன்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் வந்து ரொம்பவே கோவமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து சாரி, நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மொன்னை வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறான். அப்படியே I love you அப்படின்னு சொல்கிறான். இப்படியே இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஷென்னும் கிட்டும் வந்து பீச்சில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ கிட்டு வந்து ஷென் கிட்ட நீ இதை பற்றி என்ன முடிவு எடுத்திருக்க, நீ வந்து கண்டிப்பாக ஜெர்மனி போக போறியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு ஷென் வந்து நான் அதை பற்றி இன்னும் தெளிவாக எந்த முடிவும் எடுக்கலை, இனிமே தான் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே கிட்டு வந்து நடக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறான். இதனால ஷென்னு வந்து அவன் பக்கத்தில் நிற்கிறான். அதுக்கப்புறம் கிட்டு வந்து ஷென் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நீ தப்பாக எடுத்துக்காத, இதனால நீ வந்து என்னை ஷெல்ஃபிஷ்னு நினச்சிக்கிட்டா கூட எனக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு, I like you, நீ வந்து என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதை கேட்ட ஷென் வந்து கொஞ்சம் நேரம் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் கிட்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நீ நினைக்கிற மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீலிங்ஸ் இருக்குது, I like you two, நீ வந்து என்னோடய பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதனால ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அப்புறம் கிம் வந்து முன்கிட்ட பேசிகிட்டு இருப்பான்ல, அதை தான் காட்டுறாங்க. நீயும் நானும் சேர்ந்து கண்டிப்பாக இந்த பீச்சுக்கு வந்து ஒரு நாள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை வந்து முன் கேட்டுட்ருக்கான். இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பெரும் டேரும் வராங்க. டக்குன்னு கிம்மோட ஃபோனை வந்து டேர் பிடிங்கிடுறான். நாங்களாம் இந்த மாதிரி பீச்சில் குளிக்க போகிறோம், நீ வந்து அப்புறம் பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு முன் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாகவே பேசிக்கிட்டு இருக்கோம், என்னோடய ஃபோனில் வந்து சார்ஜ் தீரப்போகுது, அதனால் நீங்கள் போய் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறான். சரின்னு இவங்க ரெண்டு பேரும் இவனை இழுத்துட்டு பீச் பக்கம் போகிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. எபிசோடு சிக்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.